ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மதிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு மலரின் தொடர், மலரின் கதை அப்படின்ற தலைப்பில் என்னுடைய வரலாறை நான் சொல்லிட்டு வர்றேன். அதில் வந்து நே நம்ம மொதல் பார்த்த போன வீடியோ வந்து முப்பத்தி ஐந்தாவது பகுதி. இப்போ நம்ம பார்க்க போகிறது முப்பத்தி ஆறாவது பகுதி. முப்பத்தி ஐந்தாவது பகுதியில் நான் என்ன சொல்லி முடிச்சிருந்தேன் அப்படின்னா, ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் வேலைக்கு போன இடத்துல விடிய விடிய கடை வச்சுருக்காங்க. தீபாவளி நைட்டு, தீபாவளி விடிஞ்சால் தீபாவளி அன்னைக்கு நைட்டு வந்து ஃபுல்லாக கடை வச்சுருக்காங்க. நான் அப்படி வேலை பார்த்ததே கிடையாது. ஆறு மணி ஆனால் வீட்டுக்கு ஓடியாந்துருவேன். துண்டு கம்பெனியில் வேலை பார்த்தப்பெல்லாம் அந்த மாதிரியே இருந்து நான் பழகிட்டேன். பார்த்தீங்கன்னா இந்த கடையில் வந்து ஃபுல்லாக சேல்ஸு, விடிய விடிய சேல்ஸ் ஆகுது. சரியான சிட்டியில் மதுரை சென்டரில் இருக்க அந்த கடை. பார்த்தீங்கன்னா எனக்கு நானும் காலையிலேருந்து காலைல ஒம்பது மணி கடைக்குள்ளே போனவ அப்படியே அலைஞ்சு திரிஞ்சு சமாளித்து சமாளித்து மாத்திரையை போடுறேன், என்னென்னமோ பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் கேட்கல. கடைசியில் என்ன ஆயிடுச்சு, கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்த உடனே ஓனரும் அவங்க அப்பாவும் என்ன பண்ணிட்டாங்க, வேகமாக இன்னொரு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, ரெண்டு பிள்ளைகளை கைத்தாங்களாக கூட்டிகிட்டு போய் உள்ளே வந்து ரூம் இருக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு ரூம் இருக்கும். அங்கே போய் என்ன பண்ணிட்டாங்க, அங்கே பேசாமல் கொஞ்சம் நேரம் படு அப்படின்ட்டு படுக்க வச்சிருச்சு பிள்ளைய. ரெண்டு பிள்ளைகள், நாங்கள் மொத்தம் மூணு பேர் லேடிஸ் வேலை பார்த்தோம், படுக்க வச்சிருச்சுங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முப்பத்தி ஆறாவது பகுதியில் என்ன என்னுடைய வரலாறு அப்படின்றத பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அளவுக்கு எனக்கு கொஞ்சம் தெளிவாயிடுச்சு, கொஞ்சம் பரவாயில்ல. டொரினோ அது இதுன்னு கொடுத்து ஓரளவுக்கு முழிச்சிட்டேன். மூணு மணி இருக்கும். மூணு மணிக்கு முழிச்சாச்சு. கடையும் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண போகிறாங்க. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மூணு மணிக்கு வந்து பஸ்ஸு வந்து நம்ம தனியாக போக முடியாது. நான் வந்து பஸ்ஸில் தான் வீட்டுக்கு போகணும். அப்போ என்னடா செய்கிறதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா ஏன் எனக்கு அப்பாவும் கிடையாது, அண்ணன் தம்பி கிடையாது, எங்கள் அம்மா, என் தங்கச்சி, நான் மூணு பேரும் தான் இருக்கோம். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம யாரை கூப்பிடுறது, தனியாக எப்படி போகிறது? பஸ்ஸெல்லாம் அந்த டயத்தில் அந்த டயத்தில் இருக்காது. நான் ஆல்ரெடி காலையில் எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு தான் வர்றேன்மா, என்னென்ன எத்தனை மணிக்கு விடுவாங்கன்னு தெரியல, தீபாவளின்றதுனால இது முதல் வருஷம் எனக்கு தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்புறம் ஓனர் சொன்னார், தனியாக போயிடுவியாம்மா அப்படின்னாரு. மற்ற ரெண்டு பிள்ளைங்களுமே அந்த டவுனுக்குள்ளே தான் கொஞ்சம் தூரம். ஒரு பிள்ளை வந்து வடக்கு மாசி வீதி, இன்னொரு பிள்ளை இன்னொரு அது கொஞ்சம் தள்ளி.
அந்த இடத்துல அந்த பிள்ளை வீடு. அப்படியே அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நடந்து போயிடுவாங்க. ஜேஜேன்னு இருக்கும் இல்லையா, டவுனே ஜேஜேன்னு இருக்கும். நான் இருக்கிற ஏரியா வந்து அந்த மாதிரி இருக்க வாய்ப்பே கிடையாது. இப்போ எப்படி தனியாக போகிறதுன்னு எனக்கு ஒரே பயம் வந்துருச்சு. மூணு மணியா, விடியற்காலம் மூணு மணிக்கு எப்படி போகிறது, நம்ம அப்படி போனதே இல்லையா, ஒரே பயம். அப்புறம் ஓனர் சொன்னார், உங்கள் வீட்டில் யார்கிட்டையாவது பக்கத்தில் ஃபோனு இருக்குமாம்மா அப்படின்றாரு. அப்போ எல்லாம் ஃபோன் கிடையாது, எல்லோரும் வீட்லேயுமே வீட்டில் ஃபோன் வச்சுருப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி இப்போ நம்மகிட்ட இருக்கிற வசதியெல்லாம் அப்போ கிடையாது இல்லையா. அப்போ ஃபோன் வசதி யார்கிட்டையாவது தெரிஞ்சவங்கள்ட்ட பேசுகிற மாதிரி இருக்காம்மா, அம்மாவுக்கு தகவல் சொல்ல வர சொல்லுவோம், தனியாக நீ போக மாட்டேன்ல அப்படின்னு. ஆமாம் ஆமாங்க ஐயா நான் போகல அப்படின்னு பயந்துக்கிட்டு கடையிலே நிற்கிறேன். அப்போ அவர் அவங்க கடையில் இருக்கிற ஃபோனை அதிலேருந்து என்ன பண்ணாருன்னா, எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தள்ளி போனோம்னா ஒரு அம்மா ரோஜா அம்மான்னு இருக்காங்க, அவங்க வீட்டில் மட்டும்தான் ஃபோன் இருக்குது. அப்பா சரின்ட்டு எனக்கு டக்கு ஞாபகம் வந்துச்சு. அந்த அம்மாட்ட சொல்லி நம்ம அம்மாட்ட சொல்ல சொல்லுவோம்னு சொல்லிட்டு அவங்க நம்பரை அவங்க அந்த ஐயாட்ட கொடுத்து, நீங்கள் இதுக்கு அடிங்க ஐயா, பக்கத்தில் இருக்கவங்க தான் எங்கள் அம்மாவை கூப்பிடுவாங்கன்னு சொல்கிறேன். அப்போ சரின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டார், அந்த ஃபோன் நம்பருக்கு அடிச்சிட்டார். அடித்து அப்புறம் அவங்க போய் எங்கள் அம்மாட்ட சொல்லி, எங்கள் அம்மா அப்பா தூக்கத்தில் மூணு மணிக்கு தூக்கத்தில் எந்திரிச்சு வந்து பேசுகிறாங்க. என்னம்மா என்ன இப்போதாம்மா கடை முடிஞ்சிச்சு அப்படின்னு, உங்கள் பொண்ணு தனியாக வராதாமே, என்ன பண்ணலாம், நீங்கள் வர்றீங்களா எப்படி என்னன்னு அந்த ஐயா கேட்குறாரு. எங்கள் அம்மா இந்நேரத்தில் நான் எங்கே தனியாக வந்தேன் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுது. அப்புறமேட்டுக்கு என்ன பண்ணேன், என் ஃப்ரெண்டோட அண்ணன் இருக்காங்க. ஃப்ரெண்டோட அண்ணன் வந்து நான் சொல்கிறேன் ஃபோனில், ஏம்மா சுந்தரன் அண்ணனை வர சொல்லுமா, அந்த அண்ணன் என்னை கூட்டிகிட்டு போயிடுவாருமா, எனக்கு பயம் இல்லாமல் இருக்கும் அப்படின்றேன். சரின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என்ன பண்ணிட்டாங்க, சரி நான் சுந்தரம் வேணா கூப்பிட்டேன். எங் அவங்க வீடு பார்த்தீங்கன்னா ரெண்டு தெரு தள்ளி போகணும். ரெண்டு தெரு தள்ளி போய் எங்கள் அம்மா தகவல் சொல்லி தான் வரணும். சரிம்மா நான் வேணா அண்ணனை அனுப்புகிறேன், நீ வந்துரு அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டோட அம்மா வீட்டுக்கு போ அம்மா அம்மாட்ட போய் சொல்லி விவரத்தை, இந்த மாதிரி மலருக்கு வேலை நேரத்தில் விட்டுட்டாங்கப்பா, கொஞ்சம் கூட்டிகிட்டு வந்துறியா தங்கச்சியை அப்படின்னு எங்கள் அம்மா கேட்டிருக்காங்க. சரிங்கம்மான்னு சொல்லிட்டு பரவாயில்ல எங்கள் அண்ணன் சைக்கிள் எடுத்தே வந்துருச்சு. அப்போ எல்லாம் வண்டியெல்லாம் இந்த அளவுக்கு டெவலப் கிடையாது. அப்போ சைக்கிள் எடுத்துகிட்டே வந்துருச்சு எங்கள் அண்ணன். வந்தால் ஃப்ரெண்டோட அண்ணன் தான். ஆனால் வந்து அவங்க வீட்டில் நான் பிறக்காத குறை தான். விமலான்னு சொன்னேன்ல என் ஃப்ரெண்டு, அவளோட அண்ணன் தான். அவங்க வீட்டில் பிறக்காத குறை ஒன்று தான். அந்த அளவுக்கு அவங்க விமலாட்ட இருக்கிற பாசத்தை விட அந்த அண்ணன் வந்து என் மேலே அதிகமாக பாசமாக இருப்பாங்க. தங்கச்சி வந்துச்சுன்னா வீடு எப்படி சுத்த பத்தமாக வச்சுருப்பார், நீயும் தான் இருக்க அப்படின்னு சொல்லி வைவாங்க.
நல்ல பாசக்காரவங்க அவங்க வீட்டில் எல்லாருமே. அவங்க அப்பா அதுக்கு மேலே. மலர் ஒரு நாள் நான் அவங்க வீட்டுக்கு போகலைன்னா என்னம்மா மலர் வரல சண்டையை போட்டையாது கூட அப்படி இப்படின்னு பேசுவார். எப்பா நான் சண்டை போடலப்பா, உங்கள் மக வரலைன்னா நான் என்ன பண்ணேன் அப்படின்றவா இவ. ஒரு எப்படின்னு சொல்கிறது, எங்கள் அம்மா கூட பிறந்தவங்க மாதிரி தான் அவங்க வந்து. என்னால் லைஃப்பில் மறக்கவே முடியாது. அவள் தான் பேசாமல் இருக்கா, அம்மாட்ட நான் பேசுவேன், அண்ணன்கிட்ட பேசுவேன். பார்த்தீங்கன்னா அந்த அண்ணனை போய் கூட்டிகிட்டு வர்றாங்க எங்கள் அம்மா. கூப்பிட்டு வந்துருப்பா தம்பி கொஞ்சம் அப்படின்னு. அந்த அண்ணன் தூக்கத்தில் இல்லை பாவத்தில், அது மூணு மணிக்கெல்லாம் தூக்கத்தில் எந்திரிச்சு சைக்கிளில் வந்து கடைக்கு வந்துருச்சு கரெக்டாக. சரிப்பா அவங்க அண்ணன் வந்துட்டேன் ஐயா, எங்கள் அண்ணன் வந்துட்டாப்புல நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு நான் வந்துட்டு சைக்கிள்லேயே வந்துடுறோம். அதாவது ஒரு பா பாலம் தான் இடையில, அழகர் ஆற்றுக்குள்ளே இறங்குவார் பாருங்க, அந்த வைகை ஆற்று தான் நடுவில். இந்த பக்கம் டவுனு, அந்த பக்கம் அவுட்ரு, அந்த மாதிரி. அவுட்ருனா அது கிராமம் அந்த மாதிரி வராது, சிட்டி தான் அதுவும். ஆனால் சென்டரில் பாலம் இருக்குது, வைகை ஆற்று பாலம். அந்த பக்கம் நாங்கள் இருக்கிறோம். இப்போ நாங்கள் குடியிருக்கிறது சிட்டி, மீனாட்சி அம்மன் கோயில் சொல்கிறேன்ல, இந்த லைனில் இப்போ நாங்கள் இருக்கோம். பாலத்துக்கு இந்த பக்கமாக இருக்கோம் இப்போ இருக்கிற வீடு. சரின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இந்த அண்ணன் மூணு மணிக்கெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இப்படி வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஒரு தவறு நடந்துருச்சு. அது வந்து என்னால் ஃபஸ்ட் டைமாக அது என்னை பார்த்துட்டு என்னால் இருக்கவே முடியல, என்ன பண்ணுறதுன்னே தெரில, அந்த மாதிரி ஒரு படபடப்பு. உடனே சரின்ட்டு வந்து நான் வேலைக்கு போய் தொடர்ந்து போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் வந்து கொஞ்சம் விசேஷ தினமோ என்னமோ தான், ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு ஸ்பெஷலாக பார்க்க சொல்லுவாங்க. அதாவது ஏதாவது விசேஷ தினங்கள் வந்துச்சு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வேலை வைப்பாங்க. அப்போ வேலை வைப்பாங்க. அந்த ஐயா வந்து இருக்க மாட்டாங்க. அந்த ஐயா வந்து ஞாயிற்றுக்கிழமை வேலை வச்சா வரமாட்டார், அவர் ரொம்ப வயசானவர். அதனால் என்ன பண்ணிட்டாரு, அவர் வரல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளை மூணு பிள்ளைங்க இல்லை, நானும் இன்னொரு பிள்ளையும் சாப்பிட சாப்பாடு இங்கேருந்து வீட்டிலேருந்து கொண்டு போயிடுவோம். இன்னொரு பிள்ளை வந்து அப்போ தான் டென்த்து முடித்து வந்துருந்துச்சு. அந்த பிள்ளை என்னை விட ஒரு ரெண்டு வயசு இளைய பிள்ளை. இன்னொரு பிள்ளையும் நானும் ஒரே வயசுக்கார பிள்ளைய தான். சரின்னு சொல்லிட்டு இந்த அன்னைக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, நாங்கள் வந்து சாப்பிட போயிட்டோம். அந்த பிள்ளைய நீ இருப்பில, நீ பார்த்துக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டு வந்தோம், நீ வீட்டுக்கு போ அப்படின்னு நாங்கள் மூணு பேரும் பிளான் பண்ணிவிட்டு நானும் அந்த பிள்ளையும் சாப்பிட போயிட்டோம். சாப்பிட போய் உக்காந்துருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து நானும் அந்த பிள்ளையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்னா நான் வந்து பாதை வெளியில் பார்த்த மேனிக்கு நான் உட்காந்துருக்கேன். நான் வெளியில் இப்படி பார்த்த மேனிக்கு உட்காந்துருக்கேன்னா அந்த ஷோகேஸ் கண்ணாடி இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த பக்கம் என்ன நடந்தாலும் அந்த கண்ணாடியில் தெரியும்.
அந்த மாதிரி ஒரு இடம். நான் இப்படி உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கேன். எனக்கு ஆப்போசிட்டில் இன்னொரு பிளஸ் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நம்ம அந்த நிகழ்வு என்ன அப்படின்றத பார்க்கலாமா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மலர் ராஜா சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற எல்லா மக்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏதோ நூறு, ஐம்பது, முப்பது, இருபது இந்த மாதிரி வியூஸ் பார்த்துட்ருக்கீங்க. ஓகே, அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் நம்ம அடுத்த லைவ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.